வணக்கம், PV entertainment and cooking. இப்போ சூப்பரான கடலை குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி அரைச்சி வச்சுக்கோங்க. கருப்பு கடலை உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி சீரகம் போட்டுக்கோங்க.
இதெல்லாம் வதக்கணும். தக்காளி மட்டும் அரைச்சிக்கணும்.
வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுக்கோங்க. தக்காளி அரைச்சா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி பச்சை வாசனை போகணும். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. வெறும் மிளகாய்த்தூள், red chilli powder two tablespoon, garam masala, தனியாத்தூள் நல்லா வதக்கிக்கோங்க. வேக வச்ச கடலை எடுத்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் மசிச்சிருங்க. கொஞ்சம் கடலை கொஞ்சம் மசித்த மாதிரி இருக்கணும். ஒன்றும் பாதியமாக மசித்த மாதிரி இருக்கணும். உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க, ஒரு சொம்பு. இப்போ குக்கர் மூடி வச்சுருங்க. மூணு விசில் வரணும். இப்போ திறந்து பாருங்கள். நல்லா வந்துட்ட உடனே கடலை மாவு கரைச்சி வச்சதை எடுத்து ஊற்றணும்.
கை விடாமல் கலரணும். பச்சை வாசனை போகணும்.
கடலை மாவு கரைச்சி ஊற்றிட்ட அப்புறம் கைவிடாமல் கலரி நல்லா கலரிக்கோங்க.
பச்சை வாசனை போகணும்.
பச்சை வாசனை போகணும். இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கடலை மாவு போட்டு செஞ்சிங்கன்னா. கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. டேஸ்டியான கடலை குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிவி என்டர்டெயின்மெண்ட் குக்கிங் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.